இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு, கிரகங்கள் என்னென்ன பலன்கள் கொடுத்து வாழ்வாதாரத்தின் சிறப்பு அம்சமாக மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்க போறோங்க. மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடியது எல்லாமே சிறப்பாதாங்க இருக்கு. உங்களுக்கு மாற்றம் இருக்கக்கூடிய காலம்தான். ஆனா கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலமும் இதுதான், சிறப்பான காலமும் இதுதான். இப்ப உங்களுக்கு வக்கரச்சனியில இருக்காரு சனி பகவான்றதுனால கொஞ்சம் நீங்க யோசிச்சு செயல்பட வேண்டிய காலகட்டத்துலதான் இருக்கீங்க. சிந்தித்து செயல்படணும். பொருளாதார வரவெல்லாம் இருக்கும், ஆனா அதை காட்டிலும் செலவுகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மீனராசிக்கு சனி பகவானை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருந்தாலுமே உங்களுடைய பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமா தாங்க இருக்கு. மீனராசியை பொறுத்தவரையிலும் எந்த செயல் செய்தாலும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக பெரும்பாலான மீனராசி இருப்பாங்க. அவங்களுடைய இயற்கையான குணமே அதான். எல்லா இடத்துலயும் யோசித்து சிந்தித்து செயல்படுவதாலேயே எந்த கிரக மாற்றங்கள் எப்படி இருந்தாலுமே அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு நிதானத்தோடு செயல்படுவாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்றதெல்லாம் தெரியும். இருந்தாலும் சில மீனராசிக்கு சில நேரங்களில் அவர்களுக்கு இந்த தேவையில்லாத மன உளைச்சல், பொருள் விரயம், நேரம் சரியில்லாத பொழுது ஏற்படக்கூடிய அனைத்து சிக்கல்களும் இருக்கதான் செய்யுதுங்க. ஒரு சில மீனராசிக்காரர்கள் இதை அனுபவிக்கத்தான் செய்றீங்க. இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. பலன் கொஞ்சம் நல்லாதான் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்புல இருக்கு. குரு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மாறுதல்களை கொடுக்கிறார். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிநாதன் அல்லவா, அதனால அவர் எப்படி பண்றாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் தைரியத்தை கொடுக்கிறார். முதல்ல தைரியமாக இருந்து செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் வகையில் அவர் உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நடைபெறக்கூடிய காலமாக மாத்தி அமைச்சு கொடுக்கிறாருங்க. இழந்தவைகள் எல்லாம் உங்கள் கைக்கு சேரக்கூடிய தருணமும் இதுதான். நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்ப முயற்சி பண்ணீங்கன்னா எத்தனை எத்தனையோ இழந்திருப்பீங்க. எத்தனையோ இடங்களில் பொருளாதார இழப்பெல்லாம் பெரும்பாலானவைகள் இழந்திருக்கக்கூடிய தருணங்கள்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? இப்ப அதெல்லாம் உங்கள் கைக்கு வரக்கூடிய காலம். ஆனா நீங்க அதை சரியாக அமைச்சுக்கிறது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. எதுவுமே செய்யாம எல்லாம் எனக்கு வந்துரும் நினைச்சீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தாங்க. இயற்கையால தன்னிச்சையா கிடைக்கணும்னா கொஞ்சம் காலம் உங்களுக்கு எடுக்கும். ஆனா நீங்க முயற்சி பண்ணால் அந்த முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கக்கூடிய காலத்தை குரு பகவான் கொடுப்பது ஒரு சாதகமான அமைப்பு தாங்க.
குரு பகவானை பொறுத்த வரையிலும் தொழில் மாற்றங்கள் சிறப்பா இருக்குங்க. தொழில் மாத்திக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது சரியான அமைப்பு. மாத்துறதா இருந்தா மாத்துங்க. இல்லையா, இல்லைங்க ஏழரை சனியில இருக்கேன், நான் என்ன பண்ணுவேன், எனக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்குன்றவங்க இந்த தொழிலையே அமைதியாக அதையே முறையாக செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மாத்தணும்னு என்ன வரும், கரெக்டா கிடைக்கும், அந்த டைம் பயத்துல விட்டுடுவீங்க, அதுக்கப்புறம் தேடனா கிடைக்காது. உங்களுக்கு வாய்ப்பு சாதகமாக இருந்தால் தைரியமாக மாத்திக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சனி பகவானால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. அந்த உண்மை புரிந்தாலே எதுக்கும் பயப்படாம நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டு இருப்பீங்க. பயம் தாங்க நிறைய இடத்துல நம்மளை வாழ விடாம செய்யறது காரணம். அதனால முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பா இருக்கா, ஒரு மாத்தனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, அதற்கு தகுந்தாற் போல உங்களை செயல்படுத்திக்கோங்க. இல்ல இந்த தொழிலே நான் மேலும் வளர்ச்சி அடைய முடியுமானா தாராளமாக இருக்கலாம். ஆனா முயற்சி முழுமையா இருக்கணும். உடனடியா பலன் கிடைக்குமானா இருக்காது. மீனராசியை பொறுத்த வரையிலும் எதிலும் தோல்வின்ற விஷயம் பெருசா உங்களை பாதிக்காது. அதுல புரிதல் இருக்கணும். கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அந்த தோல்வியால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏற்கனவே நிறைய தோல்விகளை சந்தித்து தான் வந்திருக்கீங்க. அத்தனையையும் எப்படி நம்ம கடத்தி வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றுச்சு இல்லையா, அதே போல சில விஷயங்களை கடந்து செல்வதற்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கான வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் வரும்பொழுது உங்களுக்கு மேல ஓங்கி நிற்கக்கூடிய அமைப்பும் ஏற்பட்டுடும். சூரியன் உங்களுக்கு 8வது இடத்துல இருக்காருங்க. அஷ்டமத்துல இருக்கிறதுனால சில பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதிர்பாராத செலவுகள் வரக்கூடும். ஏதாவது ஒரு செலவு இருந்துகிட்டே இருக்கும், நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க, இந்த செலவு வருமா அந்த செலவு வருமான்ட்டு நீங்க ஏதாவது நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது வேற செலவுகளாக மாறக்கூடியதா இருக்குது. அதனால முடிந்த வரையிலும் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏதாவது ஒரு செலவு இருந்தாலும் செலவு பண்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. குடும்பத்துக்காக பண்றேன், குழந்தைகளுக்காக பண்றேன்றதை ஏத்துக்கலாம், தப்பு கிடையாது. இருந்தாலும் அதிலும் ஒரு கட்டுப்பாடுகள் தேவைன்றது ரொம்ப முக்கியங்க. சூரியன் 8வது இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் சோர்வு, மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சில நேரங்களில் சில பொருளை வச்சுட்டு தேடக்கூடிய நிறைய தேட ஆரம்பிச்சிருவீங்க. அது முக்கியமான ஆபீஸ் ஒர்க்கா இருக்கலாம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஆவணங்கள், அதெல்லாம் சிக்கல்களை தரக்கூடியதா மாத்திடும். வச்சிருக்க இடம் தெரிஞ்சாதானே அதுல இருந்து நம்ம பலன் அனுபவிக்க முடியும். அதை நீங்க சரியா வச்சிருக்க இடம் தெரியாம தேடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சூரியன் கொடுப்பது கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க உங்களுக்கு. இதனால சின்ன கெட்ட பேர் வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. நீங்க தான் சரியா பாத்துக்கலங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அந்த இடத்துலயும் தலைகுனிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முடிந்த வரையிலும் எல்லா ஃபைல்ஸ் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் எந்த இடத்துல வைக்கிறோங்கிறதுல கொஞ்சம் நினைவோடு செயல்படுங்க, கவலைப்படாதீங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படக்கூடியதா இருக்குது.
பண பிரச்சனையும் வரக்கூடியதா இருக்கு. யாருக்கிட்டையாவது குடுக்கல் வாங்கல் விஷயமாக இருந்தால் கொடுத்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நேரத்துக்கு வராது. இல்ல நீங்க யார்கிட்டயாவது வாங்கி இருந்தாலும் அதை உங்களால நேரத்துக்கு கொடுக்க முடியாம இதனால கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. இது கொஞ்சம் சண்டை சச்சரவு ஆகுங்க, கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல அரசு உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா பெரும்பாலும் அரசு உத்தியோகத்துல மீனராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதுவும் தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் ரொம்ப பொறுப்போடு நடக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. அதனால ரொம்ப பொறுப்பா இருக்கணும். மிகவும் கவனமாக இருந்து செயல்பட்டால் சூரியன் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க மாட்டார். இல்லைன்னா ஒரு பிரச்சனைங்கிறது தொடர்ந்து வரா மாதிரியே இருந்துகிட்டு இருக்கும். பிரச்சனை வராத வரைக்கும் இல்லைன்ற மாதிரி இருந்தாலும் பிரச்சனை ஆரம்பிச்ச உடனே திருப்பி திருப்பி ஏதோ ஒரு சங்கடங்கள் இருந்துகிட்டு இருக்க மாதிரியான அமைப்பு சூரியன் கொடுத்துருவாரு. முடிந்த வரையிலும் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பான ஒன்றுங்க. இப்ப சூரியன் எட்டாவது இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் சில நன்மைகளும் இருக்குது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்குள் ஒரு கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்ததெல்லாம் தீரக்கூடியதா இருக்கும். கருத்து வேறுபாடுகள் இருக்காது, ஒற்றுமை ஏற்படக்கூடிய பாக்கியம்லாம் இருக்குது. அவங்களுக்காக நேரம் செலவிடக்கூடிய அமைப்பும் ஏற்படும். பழைய வேலைகள் ஏதாவது நீங்க பிளான் பண்ணி அதை செய்ய முடியாம இருந்ததெல்லாம் இப்ப அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுங்க. அந்த வேலையெல்லாம் முடிக்கக்கூடிய திறன் கிடைக்கும். முயற்சியால் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டுங்க. மீனராசியை பொறுத்தவரையில முயற்சி செய்து நீங்க ஏதாவது பண்ணிட்டு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக தான் இருக்குது. அதே போல சிறப்பான முறையில உங்களுக்கு உறவுகள் வந்து சேருவாங்க, நட்புகள் வந்து சேருவாங்க, அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதை எந்த இடத்துல இருக்கணும்னா, நட்பா இருக்கிறவங்க பகையா மாறாத அளவுக்கு வரைக்கும் உங்களுக்கு நன்மை தரும். அவங்க பகையா மாறினாங்கன்னா உங்களுடைய ரகசியங்கள் தெரிஞ்சதுன்னா, உங்களோட சீக்ரெட் தெரியறது, உங்க குடும்பம் பத்தி எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பகையா மாறினாங்கன்னா உங்களை வந்து அந்த இடத்துக்கு பெரிய அளவுக்கு வாழ விட மாட்டாங்க. அடுத்த கட்ட உயர்வுக்கு வராத அளவிற்கு அவங்க உங்களை அமுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால முடிந்த வரையிலும் நட்பா இருக்கிறவங்கள நட்பாவே கொண்டுட்டு போங்க. கடைசி வரைக்கும் இதுதாங்க உங்க சாதனையா இருக்கணும். அடுத்த கட்ட நகர்வுக்கு அவங்க வரக்கூடாது. அதனால நீங்க அப்படி இருந்தா உங்களுடைய வாழ்வு சிறப்பாக மேலோங்கி வளர்ந்துகிட்டே இருக்கும். அதுதான் வெளியே ரகசியத்தை சொல்லாதீங்கன்னு சொல்றது. வீட்டுல ஏதாவது பிரச்சனையா அதை உங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கோங்க. தொழில் ஏதாவது பிரச்சனையா அதை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. எதுவுமே யாரும் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. ஆனா வெளியே தெரிஞ்சா அது மேற்கொண்டு இன்னும் பிரச்சனையை தூண்டிவிட்டு உங்களுக்கு அடுத்தமா எந்த வித நன்மையும் நடக்காம பாத்துக்குவாங்க. அதனால முடிந்த வரையும் ரகசியமா இருக்கிறது ரகசியமாவே வைங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் மீனராசியில இருக்கிறீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்குரிய முன்னேற்றங்கள் இருக்கு. கல்வி தொடர்பாக எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமான அமைப்பா இருக்குதுங்க.
ஓரளவுக்கு சூரியன் உங்களுக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கிறாரு. ரொம்ப நல்லதுதாங்க. உடல் நலத்தை பார்த்துக்கணும். அதே போல ஏதாவது உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா உடனடியா மருத்துவரை பார்க்கணும். தூக்கம் இல்லாம இருக்கிறது, சாப்பிடாம இருக்கிறது, சில நேரங்களில் பொருளாதார சிக்கல்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா தாங்க இருந்தாகணும். அலட்சியம் காட்டக்கூடாது. இதுல ரொம்ப மிக மிக கவனமா இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத மன அழுத்தமும் மன சோர்வும் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த மனசோர்வு, உடல்நிலை சரியில்லாத பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய அமைப்பே இப்ப இருக்குதுங்க. செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுடைய பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு நல்ல ஒரு வழிவகையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக செவ்வாய் இருப்பது சிறப்பு. ரொம்ப பொறுமை வேணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பொறுமையாக இருந்தால் சாதனை படைக்கக்கூடியவர்களாக நிச்சயமாக மீனராசி மாறுவாங்க. கொஞ்சம் கூட ஆவேசப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. சில விஷயங்களை பார்த்து நமக்கு இது கிடைக்கலையேன்ற எண்ணம்லாம் வரக்கூடாது. நிச்சயமாக உங்களுக்கு உரியது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலங்கிறதுனால கொஞ்சம் நீங்க நிதானத்தை கடைபிடித்தால் உடனடியாக அத்தனையும் உங்களுக்கு வந்து சேரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் சிக்கல் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. அதுவும் சொந்த தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுல ஏதாவது தேவையில்லாத வீண் விரயங்களோ வீண் சிக்கல்களோ தொழிலாளர்களால் சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத கசப்போ ஏற்பட்டுடும். அதனால முடிந்த வரையிலும் உங்களுக்கு உரியது என்னன்னு பார்க்கணும். அதே போல தொழிலாளர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். அவங்களாம் கரெக்டா வேலை செஞ்சு நமக்கு சரியான பலன் கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு சரியான அமைப்பு இருக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும், கண்காணிக்கணும். எல்லாம் செஞ்சிருவாங்க அப்படின்னு நீங்க அலட்சியமா இருந்தீங்கன்னா செவ்வாய் வந்து தொழிலாளர்கள் மூலமாக உங்களுக்கு சிக்கல்களை கொடுக்கிறார். இது கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயமா தாங்க இருக்குது. பண வரவெல்லாம் நல்லா இருக்கு. செவ்வாய் உங்களுக்கு பண வரவை கொடுக்குறாரு. கடன்கள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு. கொடுத்த இடத்துல இருந்து உங்களுக்கு உரியதெல்லாம் கரெக்டா வந்துடும். உங்களுக்கு பண வரவு ஏற்படக்கூடியதா இருக்குதுங்க. அதே போல குடும்ப வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாக உங்களுக்கு செவ்வாய் இருப்பது நல்லா இருக்கு. ஆரோக்கியமும் கவனமா இருந்தா மட்டும் போதும், ஆரோக்கியம் நல்லா இருக்கு. ஏன்னா ஆரோக்கியத்துல இது நாள் வரை இருந்து வந்த சில பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு மாற்றம். மனசுக்கு இப்ப இதமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா மீன ராசியை பொறுத்த வரையிலும் ஏழரை சனி இப்பதான் வந்துச்சு உங்களுக்கு. ஆனா இதற்கு முன்னாடியே பல சிக்கல்களை நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. இந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க குடும்பத்துல இருந்தவங்களுக்கு நடந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாத்தையும் தலையில தூக்கி போட்டுக்கிட்டு அதை சரி பண்ண நினைச்சு நிறைய பாடாப்பட்டவங்க மீனராசியா தான் இருக்கும். நிறைய பேருக்கு குடும்பத்துல வந்து கணவனா இருந்தாலும் சரி, மனைவி, தாய், தந்தை, தகப்பன் யாரா இருந்தாலும் சரி, மீனராசியில இருக்கிறவங்க அவங்களால அவங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த உறவுகள், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது சிக்கல்னா இதை இவங்க தான் தீர்த்து வைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால பல சிக்கல்களை கஷ்டத்தை இவங்க அனுபவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. நிறைய நட்புக்காக ஒரு சிலர்லாம் வந்து ஃப்ரெண்டுங்க, அவங்களுக்கு நான் பணம் வாங்கி கொடுத்துட்டு இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கடன் வாங்கினவங்க என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, நான் இன்னைக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்ற கூடிய அளவுக்கெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனை வந்து மற்றவங்களால வந்ததுதான். அதனால ஏழரை சனியால தான் நமக்கு பாதிப்பு வரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. சுத்தி இருக்கிறவங்களே இத்தனை வருஷமா இத்தனை காலமாக ஏழரை சனியா தான் உங்களுக்கு இருந்தாங்க. ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க உறவுகள் இவங்களை அமுத்தியே தான் விட்டு வச்சிருக்காங்க. இல்லைன்னா இவங்கெல்லாம் மேல பெரிய ஆளா வரக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. அதுலயும் ஒரு சிலவங்க வந்துட்டாங்க தப்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. பெரும்பாலானோர் இன்னும் அந்த இடத்துலயே தான் நின்றுட்டு இருக்கீங்க. இதுக்கு காரணம் கூட இருக்கிறவர்கள் செய்த சில விஷயங்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாத்தவே முடியல. அதே இடத்துல ரொட்டேஷனா போயிட்டு இருக்கோம். இதுல ஏழரையும் சேர்ந்துக்குச்சின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு சனி பகவானோட தாக்கத்தினால சிலர் வீண் விரையானது, உடம்பு சரியில்லாம போனது, சில உறவுகளை நம்ம வந்து கை கழுவிட்டா மாதிரி போனது, சில இடங்களில் தனிமைப்படுத்தி நின்னீங்க நீங்க. இது எல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்ச காலமாகவே ஏற்பட்ட கசப்பு தாங்க. அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இப்ப இருக்கு. சாதகமான அமைப்பெல்லாம் வரும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையோடு இருந்து தான் ஆகணும். காலகட்டம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதற்கு தகுந்தாற் போல நம்ம மனசை நம்ம வந்து தேத்திக்கணும். முதல்ல மனசை நம்ம எல்லாம் சரியாயிடுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திக்கணும். ரெண்டாவது, அறிவுபூர்வமா என்ன செய்யணும், அடுத்து நாமளும் ஏதாவது பண்ணித்தானே ஆகணுங்கிற எண்ணம் வரும். இது எல்லாம் தாங்க உங்களுக்கு இன்னைய வரைக்கும் உங்களை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. முயற்சின்றது வந்து மீனராசியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல தோத்துட்டோம் அதோட அவ்வளவுதான் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. அடுத்து என்ன செய்யலாம், அதுல எப்படி ஜெயிக்கலாங்கிற எண்ணம் தான் இது நாள் வரைக்கும் உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த எண்ணம் தாங்க உங்களை உயர்வாக ஒரு இடத்துல உட்கார வைக்கும் போது. இதனால நீங்க முயற்சி எல்லாத்தையும் கைவிடாம பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய வெற்றி உங்கள் கையில மட்டும்தான் இருக்கு. அதே போல இப்ப பாத்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தராருங்க. மீனராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் சில முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாகவும் அவர் அமைச்சு கொடுக்கிறாருங்க. ராகு உங்களுக்கு பக்கபலமா இருக்காரு, மனோதைரியத்தை கொடுக்கிறார், புது முயற்சிக்கு ஆதரவாக இருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒண்ணுதாங்க. ஏன்னா ராகு சரியாக இருந்தால் யோகத்தை நமக்கு அனுபவிக்கக்கூடிய பலனாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இப்ப யோகக்காரர்களாக மீனராசி இருப்பது சிறப்புங்க. அதே போல குடும்ப சூழல்ல இது நாள் வரையில இருந்து வந்த கொஞ்சம் கஷ்டம், மன அழுத்தம் இது எல்லாமே குறையக்கூடிய அமைப்பை வந்து இப்ப கொடுக்கிறார். அப்படியே இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கான ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கிறார்.
அதனால ஏழரை சனியால தான் நமக்கு பாதிப்பு வரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. சுற்றி இருக்கிறவங்களே இத்தனை வருஷமாக இத்தனை காலமாக ஏழரை சனியாக தான் உங்களுக்கு இருந்தாங்க.
ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் உறவுகள் இவங்களை அமுத்தியே தான் விட்டு வச்சிருக்காங்க. இல்லைன்னா இவங்கெல்லாம் மேலே பெரிய ஆளாக வரக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. அதுலேயும் ஒரு சிலவங்க வந்துட்டாங்க தப்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. பெரும்பாலானோர் இன்னும் அந்த இடத்துலயே தான் நின்றுட்டு இருக்கீங்க. இதுக்கு காரணம் கூட இருக்கிறவர்கள் செய்த சில விஷயங்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றவே முடியல. அதே இடத்துல ரொட்டேஷனாக போயிட்டுருக்கோம். இதில் ஏழரையும் சேர்ந்துக்குச்சின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு சனி பகவானோட தாக்கத்தினால சிலர் வீண் விரையானது, உடம்பு சரியில்லாமல் போனது, சில உறவுகளை நம்ம வந்து கை கழுவிட்டா மாதிரி போனது, சில இடங்களில் தனிமைப்படுத்தி நின்னீங்க நீங்கள். இது எல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் காலமாகவே ஏற்பட்ட கசப்பு தாங்க. அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. சாதகமான அமைப்பெல்லாம் வரும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையோடு இருந்து தான் ஆகணும். காலகட்டம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதற்கு தகுந்தாற் போல் நம்ம மனசை நம்ம வந்து தேத்திக்கணும். முதல்ல மனசை நம்ம எல்லாம் சரியாயிடுங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திக்கணும். ரெண்டாவது அறிவுபூர்வமாக என்ன செய்யணும், அடுத்து நாமளும் ஏதாவது பண்ணித்தானே ஆகணுங்கிற எண்ணம் வரும். இது எல்லாம் தாங்க உங்களுக்கு இன்னைய வரைக்கும் உங்களை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. முயற்சின்றது வந்து மீனராசியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல தோத்துட்டோம் அதோட அவ்வளோதான் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. அடுத்து என்ன செய்யலாம், அதில் எப்படி ஜெயிக்கலாங்கிற எண்ணம் தான் இது நாள் வரைக்கும் உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த எண்ணம் தாங்க உங்களை உயர்வாக ஒரு இடத்துல உட்கார வைக்கும் போது. இதனால நீங்கள் முயற்சி எல்லாத்தையும் கைவிடாமல் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய வெற்றி உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தராருங்க. மீனராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் சில முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறார். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாகவும் அவர் அமைச்சு கொடுக்குறாருங்க. ராகு உங்களுக்கு பக்கபலமாக இருக்காரு, மனோதைரியத்தை கொடுக்குறார், புது முயற்சிக்கு ஆதரவாக இருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒன்று தாங்க. ஏன்னா ராகு சரியாக இருந்தால் யோகத்தை நமக்கு அனுபவிக்கக்கூடிய பலனாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ யோகக்காரர்களாக மீனராசி இருப்பது சிறப்புங்க. அதே போல் குடும்ப சூழல்ல இது நாள் வரையில இருந்து வந்த கொஞ்சம் கஷ்டம், மன அழுத்தம் இது எல்லாமே குறையக்கூடிய அமைப்பை வந்து இப்போ கொடுக்குறார். அப்படியே இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கான ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்குறார். இன்னும் பிரச்சனையாக தாங்க இருக்கு, எதுவும் முடிவுக்கே வரல அப்படின்னாலும் அந்த பிரச்சனையை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படியெல்லாம் வழி நடத்தணுன்ற கரெக்டான ஒரு ஆலோசனையை உங்களுக்கு ராகு கொடுக்குறார். இதாங்க மனசை வந்து பக்குவப்படுத்துறார் அவர், மன உறுதியை தரார். இதையெல்லாம் ராகு உங்களுக்கு கொடுப்பது ஒரு சாதகமான ஒரு விஷயந்தாங்க. கடந்த காலங்களில் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா ஆவணங்கள் ஏதாவது இருக்குது, பத்திரம்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபிகேஷன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதே போல் கேது பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தராருங்க. ஆன்மீக சிந்தனை அதிகமாக கொடுக்குறார்.
நிறைய வந்து வெளியூர் பயணங்கள், கோவில்களுக்காக செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. கடன்கள், பழைய கடன்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் கடன் இருக்குது அப்படின்னா அதில் இருந்து சின்னதாக வந்து ஒரு மனக்கசப்பு வர மாதிரி அவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருந்து ஏதாவது ஒரு வார்த்தைகளை விடக்கூடிய சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை கரெக்டாக திட்டமிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அதை கொடுத்து முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேறு வழி இல்லை. துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது வந்து அவங்களுக்கு வந்து பால் அபிஷேகம் கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில பால் அபிஷேகத்துக்கு கொடுங்க. உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் படிப்படியாக மாறிடும். அதே போல் சனிக்கிழமைகளில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். சனி பகவான் உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கிறார், அது ஏழரை சனியில் இருக்கிறார்ன்றதுனால சனி எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது முதலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய விஷயங்களை அனுபவிக்கும் பொழுது. அதனால் காகத்துக்கு தினமும் அன்னம் வச்சாலும் சரி, இல்லை சனிக்கிழமை தோறும் காகத்துக்கு உணவு வச்சாலும் சரி, இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருங்க. கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படும். முடிந்தவரை இந்த கருட சேவைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது பெருமாள் கோவிலில் கருட சேவை நடக்குதுன்னா அதெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. மாற்றம் ஏற்பட்டுடும். பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் இப்போ இருக்குதுங்க. மீனராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களை உங்களுக்கான காலமாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. இறைவன் அனுகிரகம் முழுமையாக இருக்குதுங்க.